வணக்கம். சற்று முன் கிடைத்த ஒரு முக்கிய தகவல். ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் பென்ஷனர்களுக்கு மாத ஓய்வூதியம் அதிரடி உயர்வு சார்ந்து இரண்டு ஹாப்பி நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு எதிர்பார்ப்புகள் என்ன, அவர்களுக்கு காத்திருக்கக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்ன என்பது சார்ந்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அது சார்ந்து முழு விவரத்தையும் நாம் பார்க்கலாம். மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman அவர்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் மத்திய பொது பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த நிலையில் வரி செலுத்தக்கூடியவர்கள், பெண்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் துறை ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், மூத்த குடிமக்கள் என்று அனைவரும் இந்த பட்ஜெட்டில் தங்களுக்கு புதிய அறிவிப்புகள், சலுகைகள் வரும் என்று எதிர்பார்ப்பில் உள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டின் மத்திய பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட்டுக்கு முன்பு மூத்த குடிமக்களிடம் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஓய்வூதியம் மற்றும் சுகாதார பராமரிப்பில் அரசு சலுகைகளை அறிவிக்கும் என்று நிபுணர்கள் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. எழுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கு கூடுதல் ஆதரவுகள், சாத்தியமான வரி சலுகை மற்றும் மருத்துவ சிகிச்சை எளிதாக்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. இருப்பினும் வந்து இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. இது வந்து வெறும் வந்து யூகங்கள் தான். ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டுக்கு முன்பு மூத்த குடிமக்கள் சார்ந்து கவனத்தை பெறுகிறார்கள். நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய விலைவாசி மற்றும் அதிக மருத்துவ செலவுகள் மற்றும் குறைந்த வருமானம் ஆகியவை கூடுதல் நிதி ஆதரவை அவசியமாக்குகிறது. இந்த ஆண்டு ஓய்வூதியம், வரிகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு ஆகியவற்றில் ஏற்பட உள்ள மாற்றங்களை முதியவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரை விதிமுறைகள் அறிவிக்கப்பட்ட போது அதில் ஓய்வூதிய உயர்வு சார்ந்து அம்சங்கள் இடம்பெறவில்லை. மத்திய அரசு ஊழியர்கள் இதன் காரணமாக ஓய்வூதியர்கள் குழப்பமடைந்தார்கள். எனினும் அதன் பின்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஓய்வூதிய உயர்வை மத்திய அரசு உறுதி செய்தது. பட்ஜெட்டில் மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழுவில் கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய உயர்வு மற்றும் பிற சலுகைகள் சார்ந்து விளக்கங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. தனியார் துறை ஊழியர்களை பொறுத்தளவில் எழுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கான மாதாந்திர ஓய்வூதியத்தினை அரசு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எழுபது வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை மற்றும் அதற்கு மேற்பட்டோருக்கு ஒரு தனி உயர் ஓய்வூதிய பிரிவு குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன.
குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு முதல் ரூபாய் ஒன்பதாயிரம் வரை அதிகரிக்கலாம் என்று அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. இந்த அதிகரிப்பு இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியர்களின் நீண்டகால கோரிக்கைகளுடன் ஒத்து வருகிறது. ஓய்வூதிய திட்டத்திற்கான தகுதியை விரிவுபடுத்துதல், ஆவண வேலைகளை எளிதாக்குதல் மற்றும் விதவைகள், மாற்றுத்திறனாளி பயனாளிகளை உயர் ஓய்வூதிய பிரிவில் சேர்ப்பது சார்ந்து பிற பரிந்துரைகள் உள்ளது. தற்போது அறுபது வயது முதல் எழுபத்தி ஒன்பது வயது உடையோருக்கு அடிப்படை வருமான வரி விலக்கு ரூபாய் மூன்று லட்சம், எண்பது வயதிற்கு மேற்பட்டோருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கப்படுகிறது. இதில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனினும் மத்திய அரசு சுகாதாரம் சார்ந்து பிடித்தங்களில் சிறிய அதிகரிப்பை சாத்தியமாக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். தற்போது மூத்த குடிமக்கள் மருத்துவ செலவுகள் அல்லது சுகாதார காப்பீட்டுக்கு பிரிவு எண்பது டியின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் வரையிலும், வட்டி வருமானத்திற்காக பிரிவு எண்பது டிடிபியின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் வரையும் கோரலாம். சுகாதார பராமரிப்பு ஆதரவு விரிவடையக்கூடும். அரசு ஏற்கனவே மூத்த குடிமக்களுக்காக சுகாதார திட்டத்தை நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட் அவற்றை வலுப்படுத்தக்கூடும். அறுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கு குறைந்தபட்ச பிரீமியம் அதிக பாதுகாப்பு கொண்ட சுகாதார காப்பீடு வழங்கப்படலாம் என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் மறதி நோயை முன்கூட்டியே கண்டறிதல், அதிக முதியோர் வெளிநோயாளர் பிரிவுகள் மற்றும் சுகாதார திட்டத்தை சிறிய நகரங்களுக்கு விரிவுபடுத்துதல் உட்பட தற்காப்பு சுகாதார பராமரிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படலாம். சில ஊடகங்களில் மூத்த குடிமக்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் நிலையான ஓய்வூதியம், புதிய சலுகைகள் சார்ந்து செய்திகள் பரவி வருகின்றன. எனினும் இது வந்து வெறும் செய்தி மட்டுமே, அரசு தரப்பில் வந்த அதிகாரபூர்வ அறிவிப்பு இல்லை. பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் உரை உரைக்கு பின்புதான் உண்மையான விவரங்கள் வந்து தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள், குறிப்பாக ஓய்வூதியம் மற்றும் சுகாதார பராமரிப்பில் சாத்தியமான சலுகைகளை எதிர்பார்க்கலாம். இந்த பரிந்துரைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.